எந்த அரசாங்கமா இருந்தாலும் ஒரு மனிதருடைய அடிப்படையை ஒரு இதுன்னா நீங்க உள்ள ஜெயிலே வச்சு திரும்பி இப்ப எப்போ போட்ட கேஸ் அது முத்துப்பேட்டையில, அதுக்கு என்ன இன்னைக்கு ஃபார்முலா அரெஸ்ட் காட்டுறதுக்கு? அதுல அவர் ஏ ஒன் கூட கிடையாது, அவர் ஏ டூ. அதுல அவர் நீங்க காட்டு இதே மாதிரி தான் எனக்கு பண்ணாங்க. இதே மாதிரி தான் சென்னையில இருக்கும் பொழுது, நான் சிறையில இருக்கும் பொழுது எல்லாமே பொய்யான வழக்கு இதே போலதான் பண்ணாங்க. பத்திரிகையாளர்கள் நீங்க கேள்வி கேட்கணும் சார். நீங்க இப்ப உதயநிதி அவர்கள் இருக்கிறாங்க, அவர் எந்த எப்ப பார்த்தாலும் பொய்யா தான் சொல்லிட்டு இருக்காரு, எப்ப பார்த்தாலும் சனாதன தர்மத்தை வெறுக்கிறாரு, அதை பத்தி தவறா பேசுறாரு, அந்த கட்சியில இருக்க அத்தனை பேரும் பேசிட்டு இருக்காங்க, ஒரு நடவடிக்கை எடுக்க முடியல. ஆனா ஏன் பிஜேபியில இருக்கிறாரு ஒரு ஒரு முஸ்லீம் சகோதரர் பிஜேபியில இருக்கிறது தவறா? அது உங்களுக்கு வந்து உறுத்துதா? எலெக்ஷன் வருது, எங்க முஸ்லீம் சமுதாயத்தை சேர்ந்தவங்க வந்து பிஜேபிக்கு ஓட்டு போடுவாங்கன்னு பயம் திமுகக்கு. இதை இது ஒரு நாளும் ஏத்துக்க முடியாது. நீங்க தொடர்ந்து நீங்க இந்த மாதிரி நீங்க வந்து நடந்துகிட்டே இருந்தீங்கன்னா அதுக்கு ஏற்ற பதில் வந்து பாஜக வந்து கொடுக்கணும். நீங்க ஏதோ கேட்கணும் கேளுங்க. நன்றி. எந்த அரசாங்கமா இருந்தாலும் ஒரு மனிதருடைய அடிப்படையை ஒரு இதுன்னா நீங்க உள்ள ஜெயிலே வச்சு திரும்பி இப்ப எப்போ போட்ட கேஸ் அது முத்துப்பேட்டையில, அதுக்கு என்ன இன்னைக்கு ஃபார்முலா அரெஸ்ட் காட்டுறதுக்கு? அதுல அவர் ஏ ஒன் கூட கிடையாது, அவர் ஏ டூ. அதுல அவர் நீங்க காட்டு இதே மாதிரி தான் எனக்கு பண்ணாங்க. இதே மாதிரி தான் சென்னையில இருக்கும் பொழுது, நான் சிறையில இருக்கும் பொழுது எல்லாமே பொய்யான வழக்கு இதே போலதான் பண்ணாங்க. பத்திரிகையாளர்கள் நீங்க கேள்வி கேட்கணும் சார். நீங்க இப்ப உதயநிதி அவர்கள் இருக்கிறாங்க, அவர் எந்த எப்ப பார்த்தாலும் பொய்யா தான் சொல்லிட்டு இருக்காரு, எப்ப பார்த்தாலும் சனாதன தர்மத்தை வெறுக்கிறாரு, அதை பத்தி தவறா பேசுறாரு, அந்த கட்சியில இருக்க அத்தனை பேரும் பேசிட்டு இருக்காங்க, ஒரு நடவடிக்கை எடுக்க முடியல. ஆனா ஏன் பிஜேபியில இருக்கிறாரு ஒரு ஒரு முஸ்லீம் சகோதரர் பிஜேபியில இருக்கிறது தவறா? அது உங்களுக்கு வந்து உறுத்துதா? எலெக்ஷன் வருது, எங்க முஸ்லீம் சமுதாயத்தை சேர்ந்தவங்க வந்து பிஜேபிக்கு ஓட்டு போடுவாங்கன்னு பயம் திமுகக்கு. இதை இது ஒரு நாளும் ஏத்துக்க முடியாது. நீங்க தொடர்ந்து நீங்க இந்த மாதிரி நீங்க வந்து நடந்துகிட்டே இருந்தீங்கன்னா அதுக்கு ஏற்ற பதில் வந்து பாஜக வந்து கொடுக்கணும். நீங்க ஏதோ கேட்கணும் கேளுங்க. நன்றி.